வணக்கம். இப்போ இந்த மூன்று நாள்களா வந்து ரொம்ப எப்படி சொல்றது பிரம்மாண்டமா நடந்து இந்த இந்த விழா முடிஞ்சிருக்குது. நாங்கள் இதுக்கு வந்து இதுல வந்து ஒரு ஒரு கடை வைக்கிறதுக்காக ஒத்துக்கிட்டப்போ வந்து எந்த எதிர்பார்ப்புமே இல்லாம தான் நான் அதுக்கு ஒத்துக்கிட்டேன். அதுக்கு முதல் காரணம் வந்து முதல் முறையா சிங்கப்பூர்ல இவ்வளவு இயக்கங்கள் சேர்ந்து இவ்வளவு ஒரு மிகப்பெரிய முயற்சியை மேற்கொள்றாங்க, அவங்களுக்கு கண்டிப்பா வந்து தமிழ் கியூப் சப்போர்ட் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இங்கே வந்தேன். ஏன்னா லிட்டில் இந்தியாவில் வந்து விற்பனை இருக்கு, நம்ம லோக்கல் இருக்கிற மக்கள் எப்பவுமே அங்கே வந்து வாங்கிடுவாங்க, நம்மளுடைய அசோசியேஷன் புக்ஸ் ஆகட்டும் கைட்ஸ் ஆகட்டும். பட் இருந்தாலும் இங்கே வந்தது காரணம் வந்து நம்ம இந்த ஒரு பெரிய முயற்சிக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்தேன். ஸோ எந்த வித எக்ஸ்பெக்டேஷனுமே இல்லாமல் தான் இங்கே வந்தது. ஏன்னா எவ்வளோ விற்கும் என்னங்கிறது, ஏன்னா முதல் முறைங்கிறதுனால எதுவுமே நமக்கு வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை இப்படி ஒன்று நடத்தி. ஸோ எதுவுமே இல்லாமல் தான் வந்தோம். பட் மக்களுடைய ஆதரவு வந்து ரொம்ப அதிகமாகவே இருந்துச்சு. நான் எதிர்பார்த்தை விடவும் பெரிய லெவலில் வந்து விற்பனை நடந்திருக்குது. நான் அப்பப்போ எல்லா கடைகளையும் போய் அவங்ககிட்டையும் நான் கேட்கறது உண்டு, எப்படி இருக்குது அப்படின்னுட்டு. பட் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கொஞ்சம் குறைவாக இருந்தது, ஏன்னா அன்னைக்கு வந்து வேலை நாளுங்கிறதுனால. பட் சனிக்கிழமை இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆதரவு எல்லாருக்குமே கிடைச்சிருக்குது. என்னோட ஆசை என்னன்னா இது வந்து இன்னும் தொடரணும். இது எத்தனை வருஷத்துக்கு இப்போ நம்ம ஆரம்பிச்ச இந்த ஒரு மொமெண்டம் இருக்குது, பாரு மொமெண்டம் இருக்குது இல்லையா, இதை அப்படியே கண்டினியூ பண்ணணும், நம்ம யூஸ் பண்ணிக்கிறணும். இது வந்து ஒரு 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 எப்படி சொல்றதுன்னா கண்டினியூஸாக ஒரு பல வருடங்களுக்கு இது தொடரக்கூடிய ஒரு ஒரு நிகழ்ச்சியாக இருக்கணும். மக்கள் ஆதரவு நல்லாவே இருக்கு, இதை வந்து நம்ம எல்லாருமே பயன்படுத்திக்கிறணும். பட் ஒரு ஒரு ஆசை எனக்கு என்னன்னா, நம்ம வந்து நம்ம லிட்டில் இந்தியா வட்டாரத்திலேயே வந்து இதை வந்து நம்ம நடத்த ஆரம்பிச்சோம்னா இதை விட மக்கள் ஆதரவு இன்னும் அதிகமாகவே இருக்கும் அப்படிங்கிற என்னோட எண்ணம் இருக்குது. இதுல வந்து இது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கணுங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இந்த ஆர்கனைசர்ஸ் வந்து இன்னும் பெரிய லெவல்ல நடத்தி இன்னும் பெரிய பப்ளிகேஷன்ஸ் இன்னும் நிறைய பேரை இங்கே கொண்டு வந்துட்டு இதை இன்னும் மிகப்பெரிய சக்சஸாக மாற்றணுங்கிறது என்னுடைய ஆசை. ரொம்ப நன்றி.